இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ராமலிங்க சுவாமிகள் சொல்லுவார், வள்ளலார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லுவார். அவர் யார் முகத்திலையும் வாட்டத்தை பார்க்கக்கூடாது, யாரும் பசியாக வாடக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது. இன்றும் அந்த ராமலிங்க சுவாமிகள் ஏற்படுத்திய மடங்கள் அத்தனையிலும் அணையா நெருப்பு இன்னும் இருக்குது. எப்போ பசின்னு போனாலும் உணவு கொடுப்பாங்க, யாரும் வாடக்கூடாது. பாரதி சொல்லுவார், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவேன்னு சொல்லுவார். எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். பைபிள் விவிலியம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு சொல்லுவார் பாருங்க பார்ப்போம், நான் என் உயிரை கொடுக்கிறேன், இந்த உலகம் மீட்பு பெற கொடுக்கிறேன் சொல்லுவார். சிலுவை மரத்தில் இயேசப்பா தொங்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லுவார், தந்தையே உங்க தெரியாம செய்றாங்க, மன்னிச்சிடுங்க. அப்பா சபிச்சிருக்கலாம் இவங்களை, இயேசப்பா சபிச்சிருக்கலாம் இல்லையா? சக்தி இல்லையா அவருக்கு? என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க பார்ப்போம், தந்தையே இவங்க தெரியாம செய்யறாங்க, நான் இறைமகன், உங்களுடைய பிள்ளை, எனக்கு தெரியாம உங்களுக்கு சித்திரவதை பண்ணி கொலை பண்றாங்க, தெரியல உங்களுக்கு, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி. சகோதரர்களே, இப்படிப்பட்ட இந்த பொது நன்மை, பொது வாழ்க்கை பாருங்க, அதுதான் கடவுள் அழைச்சிருக்காரு. சுயநலத்துக்கு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். நாம நலம் இரண்டு வகைப்படும், சுயநலம், பொதுநலம். ஆனால் கடவுள் நம்மை அழைத்தது, கடவுள் இறை வாக்கினர்களை அழைத்தது, கடவுள் நீதி தலைவர்களை அழைத்தது, கடவுள் அரசர்களை அழைத்தது, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் திருமுழுக்கின் வழியாக அழைத்தது பொது நன்மைக்காக, சுயநலத்துக்கு கிடையாது. எனக்கெல்லாம் வேணும், நான் தான் வாழணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும் கிடையாது. முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு முதல் வாசகம் இறுதி பகுதி வாசிச்சு பார்க்கணும் நாம. உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன். உலகம் முழுவதும் மீட்பு பெறணும், தனியால் கிடையாது. நீ வளரக்கூடாது. இன்றைக்கு எத்தனை போதகர்கள் யோசிக்கும், அப்போ தான் வளர்ந்து வாழ்ந்து இதையே முக்கிய குறிக்கோளை வச்சு இன்னும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சுயநலம், நான் வாழணும், என் பேர் வந்து பரிமளிக்கணும், நான் எல்லாருக்கும் தெரியணும்.
ஆண்டவர் எதுக்கு நமக்கு அழைக்கல? உன்னால் 4 பேர் நல்லா இருக்கணும். அன்னை தெரசா பாருங்க, தெரிஞ்ச திரும்ப சொல்கிறேன் பாருங்க, தெரிஞ்ச நிகழ்வு தான் அது, திரும்பவும் சொல்கிறேன். அன்னை தெரசம்மா என்ன பண்ணாங்களா, கல்கத்தா கடை வீதி கடைகள்லாம் போயிட்டு யாசகம் கேட்டார்களாம். எங்கள் ஹோமில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது கொடுங்க. ஒரு கடைக்காரன் பண்ணா அவருடைய கையில் காரி உமிழ்ந்தாராம். அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், அந்த எச்சிலை துடைத்து கொண்டு, இந்த எச்சியை நான் வச்சுக்கிறேன், எனக்கு ஹோமில் நிறையா பிள்ளைகள் நோயாளிகள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுங்கன்னு திரும்பவும் கை நீட்டினாங்களாம். அந்த கடைக்காரன் மனம் நொந்து போனானாம். சகோதரர்களே, பிறருக்காக வாழ்வதுதான் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை. இந்த ரெண்டாம் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு அற்புதமான பவுல் சொல்ற பாருங்க பாப்போங்க. நீங்கள் பாருங்க பாப்போம், நான் ஏன் கடவுளால் அழைக்கப்பட்டேன்னா நீங்கள் தூயோராகணும், நீங்கள் தூய இறை மக்கள் ஆகணும். அதற்காக நான் இறை திருத்தூதன் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அதை பாருங்க அப்போ, உங்களில் கிறிஸ்து உருவாக்க நான் பேறு கால வேதனை அடைகிறேன் பவுல் சொல்லுவார். நான் கர்ப்ப வேதனை படுறேன், ஏனென்றால் உங்களிலே கிறிஸ்து உருவாகணும், உங்க உள்ளத்துல கிறிஸ்து வரணும்னு. இவ்வாறான பொது பிற நலனைக்கு வாழ்வதுதான் ஆண்டவருக்கான வாழ்க்கை. நட்சத்திரம் பாருங்க, திருமுழுக்கு அவர் வாழ்ந்தாரா இல்லையா? நான் அவர் ஏசப்பா செருப்பு வாழக்கூட அவருக்கு தகுதி கிடையாது எனக்கு. இதை பாருங்க, அவர் பின்னாடி போங்க, மீட்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஏசப்பா கை நீட்டி காட்டினாரா இல்லையா? ஏன் தான் வாழணும்னு கிடையாது, அவர் பின்னாடி போங்க, எல்லாம் நீங்க வாழ்வீங்க, அவர் பின்னாடி போங்க. இதுவோ செம்மறி. நட்சத்திரம் பாருங்க பாப்பா இன்னைக்கு. இவ்வாறாக பொது பணிக்காகவே உலக நலனுக்காகவே கடவுள் நம்ம அழைச்சிருக்கிறார். சிந்தித்து பார்ப்போம். நம்ம வாழறோம், கடவுளுடைய பிள்ளையா வாழறோம், திருமுழுக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழறோம். ஆனால் எப்படி வாழறோம்? நான் வாழணும், என் பேர் பரிமளிக்கணும், நான் பேரும் புகழ் இருக்கணும், என் பேர் எல்லாருக்கும் தெரியணும், இப்படி சுயநலமாக வாழறோமா? நான் அவர் திரும்ப கொண்ட வார்த்தை பாருங்க பார்ப்போம். அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும். நான் திரும்ப வார்த்தை தான். ஏசப்பா வளரணும், நான் குறையணும். இவ்வாறாக நான் குறைய வேண்டும், கடவுளுக்கான மக்களிடம் பிள்ளைகளெல்லாம் வாழணும். இப்படி எவன் ஒருவன் வாழுகிறானோ அவன்தான் கடவுளுடைய உண்மையான பிள்ளை. அப்படிப்பட்ட பிள்ளைக்குத்தான் பாருங்க, முதல் வாசத்துல பாருங்க பார்ப்போம், என்னென்ன ஆசீர்வாதம் பாருங்க பார்ப்போம். நான் கடவுளுடைய ஆற்றலை பெற்றிருக்கிறேன், அவருடைய அம்பு நான் என்று எவ்வளோ பாருங்க பார்ப்போம். எனவே ஆண்டவரை ஆசிரை, ஆண்டவரின் ஆசிரை குறைவற்று நிறைவாக பெற நாம் சுயநலம் இல்லாமல் பொதுநலோடு வாழ முயற்சிப்போம். அதற்காக ஆண்டவரை ஜெபிப்போம். நான் சந்திப்போம்.